வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நீங்கள் கொடுத்த ஆதரவும் அன்பும் விலை மதிப்பு இல்லாதது. ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து இப்போ நம்ம வெற்றி நடை வீர நடை போட்டுட்ருக்கோம். எல்லாத்துக்குமே உங்களிடமிருந்து கிடைச்ச அந்த அன்பும் ஆதரவும் நம்பிக்கையும் தான். ஒரு நம்ம சேனல் மேலே நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கை அதை வந்து விலை மதிப்பே இல்லாதது. அதனால் தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதுக்கான பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவை பார்க்க போகிறோம். வரக்கூடிய இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எந்தெந்த நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படின்ற பல முக்கியமான தகவல்களும் கணிப்புகளும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை பார்க்க வந்த நபர்கள் உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நபராக தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா இதெல்லாம் எந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன்னா, நல்லதை தேடுபவர்களுக்கு தான் அந்த நல்லது கையில் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் அந்த நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். இதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும். அந்த ஈர்ப்புத்தன்மை, நல்லதை தேடக்கூடிய, நல்லதை வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணுன்ற அந்த எண்ணமும் செயல்களும் அந்த ஈர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்தி நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கான விஷயத்தை இப்போ நம்ம முழுமையாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி மனசார நம்ம தயார் பண்ணி கொடுத்தோம், மன நிறைவாக கொடுத்தோம். நீங்களும் மன நிறைவோடு வாங்கினீங்க. வாங்கினதுக்கான பலனை நீங்களே சொல்லிட்டீங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்தீங்க. தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. வாங்கினவங்களே தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்களா? அந்த வகையில் புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு நார்மல் கால் பண்ணாதீங்க. நானே தெளிவாக சொல்லிடுறேன், உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். இது வாட்ஸ்அப்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஏன் இதை வாட்ஸ்அப்காக மட்டும் பயன்படுத்துகிறோன்றதையும் ஆல்ரெடி நான் போன பதிவுலேயே அந்த காரணத்தையும் நான் சொல்லியிருந்தேன். இதை நைட் டைமில் ஃபாரின்லேருந்து அதிக பேர் கால் பண்ணுறாங்க அப்படின்றனால தான் நம்ம நைட் டைம் ஃபோன் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் சலுப்பு சங்கடமாக இருக்குது, என்னடா ஃபோன் பண்ணி எடுக்காமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது வாட்ஸ்அப்காக மட்டும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். உலகில் உள்ள மனிதர்களுக்கிடையே அன்பு, பாசம் இதுக்கெல்லாம் காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான். இதற்கு மட்டும் கிடையாது, செல்வ செழிப்பு, செல்வம், முன்னேற்றம், மகிழ்ச்சி இதற்கெல்லாம் காரணமாக இருப்பவரும் அதிபதியாக இருப்பவரும் சுக்கிர பகவான். சரிங்களா? அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இந்த ஜூன் மாதம் எண்டில் ரெண்டு இருபத்தி எட்டுலேயே பார்த்தீங்கன்னா ரிஷப மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போயிட்டார். ஒரு நாள் ஆகுது. சரிங்களா? பொதுவாக இந்த சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சுக வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் முக்கியமானவர். நவகிரகங்களில் சுக்கிர பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சுக வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியவர். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு ராசிநாதனாக சுக்கிரன் ஆட்சி பெறும் பல் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்திலேயே அமர்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கும். ஆல்ரெடி ரிஷபராசிக்காரங்க கடந்த ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்குள்ள நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஐந்து ஆறு மாதத்துக்குள்ள இதுக்கு முன்னாடி இருந்த லைஃப்பை விட இப்போ ஓரளவுக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் கண்களில் தென்பட்டிருக்கும். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு சில வேலைக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இப்போ அந்த இடத்துல உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் கொடுத்துட்ருப்பீங்க. ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் பார்வையிடுவதால் பண வரவு இவ்வளோ நாளாக அந்த பணம்ன்ற விஷயத்தில் ரொம்ப அடிபட்டிருப்பீங்க, ரொம்ப பின்தங்கி இருந்திருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. நான் சில பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருப்பேன், ரிஷபராசிக்காரர்கள் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்கள், உயர்தரமான வாழ்க்கையை வாழக்கூடிய வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், வாழ்கிற ஒரு வாழ்க்கை லக்ஸரியாக இருக்கணும்பா அப்படின்ற எண்ணம் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறு வயதிலிருந்தே இந்த ஆசைகள் இருக்கும். உங்களுடைய கனவுகள் ஆசைகளுக்கு ஒரு அடிப்படை அஸ்திவாரத்தை போடக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. ஏற்கனவே அதாவது இந்த ராசிக்காரர்கள்லேயே பலருக்கும் இந்த திருமண தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ஒரு வயசு பக்கமாக நெருங்கியிருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த வேலைக்கான விஷய விஷயங்களும் உங்களுக்கு முழுமையான ரிசல்ட்டை கொடுத்துருக்காது. இன்னும் ஒரு நிரந்தர முன்னேற்றத்தை வேலையிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் அதற்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கீங்க, சரியா? அப்போது திருமணத்துக்கான விஷயங்களும் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிதான் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களா படிப்படியாக நடக்க ஆரம்பம் ஆகும், சரிங்களா? ஐயா, யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் இதாவது ஜூலை மாதம் உங்களுக்கு மாறிடும், ஆகஸ்ட் மாதம் நல்ல காலம் வந்துடுது, டிசம்பர் மாதம் நல்ல காலம் வந்துடுதுன்னு பல பதிவுகளை பார்த்து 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 பெரும்பாலான நபர்கள் யூடியூப்பில் இந்த ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை பார்க்கவே வர்றதில்லை. அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஐயா, இது மாதிரிலாம் எனக்கு நம்பிக்கையே இருந்த நம்பிக்கையே குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி நிறைய தகவல்கள் ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்கிறாங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்கிறாங்க, எதை நம்புறது எதை ஃபாலோ பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. நான் அதுதான் நான் சொல்கிறேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஐயா, யார் என்ன சொன்னாலும், யார் எந்த மாதிரி கணிப்புகளை கொடுத்தாலும், நல்லதை கொடுத்தாலும் அல்லது உங்களுக்கு பயம் உங்களை பயமுறுத்தி விட்டாலும், என்ன பண்ணாலுமே மனிதனாக பிறந்த நம்ம எதிர்பார்க்கக்கூடியது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான், நல்லதை மட்டும்தான். எந்த மனிதனும் தனக்குத்தானே கெட்டது, நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் தனக்குத்தானே கெட்டதை நினைக்கவே மாட்டாங்க. எந்த காலகட்டம், ஏன் சனி பெயர்ச்சி சனி பகவான் தாக்கம் இருக்குன்னாலும் அந்த நேரத்துலையும் ஏதாவது நல்லது கிடைக்காதா, பாதுகாப்பாக ஒரு நல்லதை அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்ற எண்ணம் தான் ஒரு மனிதனுக்கு. இதுதான் மனசில் தோணக்கூடிய ஒரு ஆசையாகட்டும் எதிர்பார்ப்பாகட்டும் எல்லாம் இதுதான். எந்த காலகட்டத்திலும் நம்ம நல்லதை தான் எதிர்பார்க்க போகிறோம். அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எந்த கிரகநிலை மாற்றங்கள் வந்தாலும், எதை எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுத்தாலும் அதை சமாளித்து அதுலேருந்து நல்லதை கிடைக்கிறதுக்கான வழிகளை தான் நம்ம பார்க்கணும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்பு இருந்த காலகட்டம் மாதிரி இப்போ இல்லை, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இதை இதுதான் உண்மை. முன்ன இருந்த காலகட்டம் இல்லை. முன்ன வந்து தடம் தெரியாமல் இருந்தது லைஃபு.
எந்த பக்கம் போக போகிறோம், என்ன ஆக போகிறோம், எதை பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், யார் வரப்போகிறா, இதில் எல்லாத்துலேயுமே ஒரு கேள்விக்குறி பார்த்துருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. எதுக்கெடுத்தாலும் ஒரு கேள்விக்குறி இருக்கும், ரிசல்ட்டே என்னன்னு தெரியாமல் வந்திருக்கும். ஆனால் இப்போ இதுதான் நம் பாதை, இதுதான் நமக்கான இடம், இதுதான் நமக்கான நபர்கள் அப்படின்னு ஒரு சின்ன சிம்டம் காட்டியிருக்கும். அப்படி உங்களுக்கு தெரிய வந்திருந்தா, அந்த விஷயங்கள் உங்கள் கண்ணில் புலப்பட்டிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சில மாற்றத்தை நாங்கள் சமீபத்தில் ஃபேஸ் பண்ணோம், அது நல்ல மாற்றமாகவே இருக்குது அப்படின்றத அந்த உண்மையை கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா தான் மற்ற பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஆகவே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய புதிய பொறுப்புகள், இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய காலம் இது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ட்ரை பண்ணக்கூடிய காலம், முயற்சி செய்யக்கூடிய காலம். ஆனால் இதுலேயும் ஒரு கவனம் தேவை. என்னன்னா, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நியாயம், நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு தான் நடந்துக்கணும் எந்த இடத்துலையுமே. நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நீங்கள் எங்கேயுமே பேசிடாதீங்க. ஆனால் சில இடத்துல நீங்கள் அப்படி பேசியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி லைஃப்பில், அதை இனிமே ஃபாலோ பண்ணாதீங்க. அப்படிப்பட்ட பழக்கம் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் ஃபாலோ பண்ணாதீங்க. அப்படிப்பட்ட பழக்கமே எனக்கு இல்லைங்க, நான் எப்பவுமே நியாயம், நேர்மை, கண்ணியத்தோடு தான் நடந்துக்குவேன், அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்களா? மனம் ரீதியாக, உடல் ரீதியாக இருந்த எல்லா பிரச்சனையும் இனி படிப்படியாக பரிபூர்ணமாக நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். சுக்கிரனின் அமைப்பால் தைரியமும் புத்துணர்ச்சியும் பிறக்கும். முகத்தில் ஒரு பிரைட்னஸ் தெரிய ஆரம்பிக்கும். சுக்கிரன் ஜென்மத்தில் ஆட்சி பெற்று பயணிப்பதால நல்ல ஒரு மேன்மையை காணக்கூடிய காலம், அஷ்டலட்சுமி யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆகையால சரியா பயன்படுத்திக்கோங்க ரிஷபராசிக்காரங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதுதான் இந்த நேரத்துக்குள்ள உங்களுக்கான ஃபார்முலா. அதுதான் இந்த நேரத்தை கரெக்டாக சரியாக பயன்படுத்திக்கணும், உங்களுக்கான இடமா அமைச்சுக்கணும். எங்கே வேலைக்கு போனீங்கனாலும், எங்கே தொழிலுக்காக போனீங்கனாலும் அந்த இடம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய இடமா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி அதில் நல்லதை கொண்டு வர வைக்கணும். சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்ப்பதால இனிமே தான் திருமண யோகமே உண்டாகும். சரிங்களா? திருமண யோகம் உண்டாகும். திருமணத்திற்கான அந்த எண்ணங்கள், அதாவது அந்த எடுத்த முயற்சிகளில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சிலருக்கு காதல் விஷயங்கள்லாம் உருவாகும் இந்த நேரத்தில். சரிங்களா? சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இந்த காலத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்க போகுது. ஆனால் இவையெல்லாம் நல்லதாகவே இருந்தாலும் அடிப்படை அஸ்திவாரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கான விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள்லையும் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. என்னன்னா, இன்னைக்கு எடுக்கிற முடிவு திருமணமாகட்டும், காதல் விஷயங்களாகட்டும், அல்லது திரு வேலை தொழில்னு நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் முடிவெடுக்கக்கூடிய காலத்தில் தான் இருப்பீங்க.
அப்போ இந்த டைம் தான் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு தேவை. என்ன தேவைன்னா, இப்போ எடுக்கக்கூடிய முடிவு இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி மாறும் அப்படின்றத ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, ஒரு மனிதனால் எந்த அளவுக்கு யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்காவது நம்ம ஓரளவுக்கு யோசிக்கணும், யோசித்து வச்சுக்கணும். இப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது இங்கே யாருக்குமே தெரியாது, சரிங்களா? அப்போ நம்ம அடுத்து வரக்கூடிய காலகட்டம் இதை பண்ணால் இது நடக்கும் அப்படின்ற ஒரு சின்ன கணிப்புகள் நம்ம மைண்டில் இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் அடுத்த நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நாளை நாள் நல்ல நாளாக இருக்குங்க அப்படின்னு உங்களுடைய ஜாதகப்படி, உங்களுடைய ராசிப்படி, கிரக நிலைகள் படி நம்ம அந்த ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அது உங்கள் ஆழ் மனசுலேயே விழுந்துடும். அப்போ அதற்கான சிந்தனைகள் உருவாகும். அப்போ அடுத்த நாள் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதிர்வலைகள் தான் நமக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகையால் ரிஷபராசிக்காரர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் இது எப்படிப்பட்ட விளைவுகளை கொடுக்கும், இதை தான் இந்த நேரத்தில் நீங்கள் தெளிவாக அனலைஸ் பண்ணி முடிவெடுக்கணும். சும்மா கண்ணை மூடிட்டு இந்த நேரத்தில் வருது ஓகே சூப்பர் அப்படி இப்படின்னு எதுவும் முடிவு எடுத்துறாதீங்க. திருமண விஷயமாகட்டும் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், வேலை தொழில் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு இதை பண்ணால் நாளைக்கு இது எப்படிலாம் மாறும், எப்படி இப்போ இதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் எப்படி மாறுவாங்க, இப்படி மாறினா நம்ம என்ன பண்ணியிருக்கணும், இப்படி மாறினா என்ன பண்ணணும்னு ஓரளவுக்கு சில கணிப்புகளை எல்லா நேரத்துலையும் நம்ம மைண்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஆகவே சனி, குரு, ராகு, கேது என அனைத்து கிரகங்களுடைய தாக்கமும் ஒரே நேரத்தில் இருப்பதால், சுபபலத்துடன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் பண வரவு மற்றும் முன்னேற்ற காலகட்டம், வெற்றி வாய்ப்புகள், நன்மை இவை அனைத்தும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஐயா ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பினாதாங்க அது உங்கள் லைஃப்குள்ளேயே வரும். நம்பிக்கை, அதிர்வலைகள், இது ரெண்டு தான் நம்ம லைஃப். இதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. வைப்ரேஷனும் கான்ஃபிடென்ட், இது ரெண்டும் தான் நம்மளுக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரு வகையில் காரணம், சரிங்களா? அதனால அதை ரெண்டையுமே நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்கள் பக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை நோக்கி வரக்கூடிய கெட்ட அதிர்வலைகள் கூட உங்கள் பக்கத்தில் நெருங்கும் போது தவிடுபொடியாயிரும். உங்களை டச் பண்ணவே முடியாது, உங்கள் பக்கம் நெருங்கவே முடியாது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு திரும்பவும் சொல்கிறேன், ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, எதிர்காலம் உயர்ந்த எதிர்காலமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, லக்ஸரி லைஃபுக்கு விரும்புகிறீங்க, இதில் எந்த தப்பும் இல்லை. ஒரு மனிதனாக பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணுன்ற எண்ணம் இருக்கணும் தான். நம்ம வீடு கட்டணும், கார் வாங்கணும், இதெல்லாம் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு வாழ அடிப்படை தேவை என்ன? உணவு, உடை, இருப்பிடம். அதற்கு கூட நம்ம ஆசைப்படாமல் வேறு என்ன நம்ம ப வாழ வாழ்கிறத வாழ்க்கையில் என்னத்தை நம்ம பண்ண போகிறோம்?
அளவோடு ஆசைப்படுறதுல எந்த தப்புமே இல்லை. அளவுக்கு மீறி நான் நாற்பது வீடு வச்சுக்கணும், பத்து வீடு வாங்கணும், ஐம்பது கார் வாங்கணும்னு சொல்லி நம்ம பே அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஐயா, நீங்கள் படிப்படியாக முன்னேறி மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக கூட மாறிடுங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் நாளைக்கே எனக்கு அந்த மாற்றம் வரணும்னு நினச்சி இன்னைக்கு எடுக்கக்கூடிய பாதைகளை தவறான பாதைகளை எடுத்துடக்கூடாது. அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சுக்கிரன் ஜென்மத்தில் பயணித்து சனியின் மூன்றாம் பார்வை கிடைப்பதால் இந்த நேரத்தில் நல்ல யோகத்தை தான் பெற போறீங்க, நல்லதை தான் அடைய போறீங்க. அப்போ நல்லதை அடைவதற்கு என்ன பண்ணணும்? நம்ம ரெடியாகி நிற்கணும். இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தயாராகி நிற்கணும். இப்போ எப்படி இப்போ வெளியே கிளம்புறோம்னா நம்ம எப்படி ரெடியாகி நிற்போம்? குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா தலை வாரிட்டு நம்ம ரெடியாக நிற்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில் நல்லதை பெறுவதற்கு நீங்கள் தயாராகணும். உங்களுடைய மனக்கதவை திறக்க வேண்டிய நேரம். திறந்தீங்க அப்படின்னா நல்லது உங்களுக்குள்ளே வரும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் சில வருடங்களுக்கு முன்பு ஐயா உங்களுடைய உழைப்பு, நேரம் எல்லாமே ஒரு நம்பிக்கை நம்பிக்கையின் பேரில் பல இடத்துல செலவு பண்ணிட்டீங்க. ஆமாம், பல இடத்துல செலவு பண்ணி இன்னைக்கு நேரத்தையும் காலத்தையும் நிறைய நம்ம கடந்து வந்துட்டோன்ற எண்ணம் உங்களுக்கு நேரம் வந்திருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய மைண்ட் டிப்ரெஷனாக ஏதோ ஏதோ ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீலில் இருப்பீங்க. தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எல்லாரும் இருந்து இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா எல்லார் மேலே இருந்த நம்பிக்கை, அன்பு, பாசம் இதெல்லாமே அப்படியே குறைஞ்சு அப்படியே ஏதோ கால் போன போக்கில் போகிறோம், ஏதோ அடுத்த ஒவ்வொரு நாளும் கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு போவோம் அப்படின்ற ஏனோ தானோ அப்படின்ற ஒரு வாழ்க்கைக்கு வாழக்கூடிய நபர் மாதிரி உங்கள் மைண்ட் செட்டு மாறி இருக்கும். இதையெல்லாம் எதிர் சந்தித்து வந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் ஒவ்வொரு கணிப்புகள் கொடுக்கும்போது நான் ரிஷபராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், ஐயா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அனைத்திற்கும் ஆரம்பமும் இருக்குது, முடிவும் இருக்குது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள் இவை அனைத்திற்கும் ஆரம்ப காலகட்டம்னு ஒன்று இருந்துச்சு, அதுக்கான முடிவு காலகட்டமும்னு ஒன்று இருக்குது. அந்த முடிவுக்கான காலகட்டம் நம்ம கிட்ட தான் இருக்குது. இன்னையோட என் பிரச்சனை முடியுதுன்னு நினச்சிங்கன்னா முடியுது, இருக்குது, எனக்கு இப்படியே தான் நடக்கும், நான் இந்த மாதிரி தான் என் லைஃப் போயிட்டுருக்குன்னு நீங்களாக நினச்சிங்கன்னா அது உங்களை விடவே விடாது. அது திரும்ப திரும்ப அது உங்களையே தான் வந்து வந்து அஃபெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் மனசு தான் உங்கள் வாழ்க்கை மூலதனம், அடிப்படை மூலதனம் அதுதான். அதை நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. நீங்கள் அதையும் இதையும் ஏதாவது ஒரு மனசில் போட்டு போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க, குழப்பிக்கொண்டே இருக்கிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மனதை தெளிவாக வைக்க வேண்டிய நேரமும் காலமும் இது, சரிங்களா? அதே மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க.
ஏதாவது ஒரு குறை, நின்னா குறை, நடந்தா குறை, உங்களை என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு உங்களை உங்களுடைய விஷயத்தெல்லாம் பேசுவாங்க. ஆமாம், நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்காக உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, உங்களுடைய விஷயத்தை பற்றி பேசுவாங்க. ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி பேசுகிறதே பொழுதுபோக்காக வச்சுட்டு இருப்பாங்க. நீங்களே நினைப்பீங்க, ஏப்பா என்னை பற்றின நியாயமே தான் பேசுவீங்களா அப்படின்னு. அந்தளவுக்கு ரிஷபராசிக்காரர்கள். ஆனால் உங்ககிட்ட வேல்யூ இருக்குது, உங்ககிட்ட காசு பணம் வந்துருச்சு, நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா தேடி வருவாங்க. பலாப்பழத்தில் ஈ மொக்கிற மாதிரி உங்களை தேடி வந்து நிற்பாங்க. அது பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரருடைய லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்கும். நல்ல நிலைமையில் இருக்கிறாங்கன்னா ஜிகு ஜிகுன்னு எல்லாம் வந்து ஒட்டிடுவாங்க. நிலைமை தடுமாறி கொஞ்சம் மோசமான சூழ்நிலைக்கு, கொஞ்சம் வறுமையான சூழ்நிலைக்கு போக போகிறாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பிச்சுட்டு ஓடிடுவாங்க. அப்போ பாருங்கள், இவங்க மற்றவங்க சூழ்நிலை புரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் இவங்களுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு நபர்கள் பக்கத்தில் இல்லை. இவங்களே தான் கை ஊனி தடுமாறி எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலம் இருக்குது. ஆகவே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள்தான் உங்கள் எதிர்காலத்திற்கான முதலீடு. இங்கே யாரோ வருவாங்க, ஏதோ மாற்றத்தை தருவாங்க, ஏதோ ஒரு ஜா ஒரு ஜாக்பாட் அடிக்கும், ஏதோ ஒரு பரிசு கிடைக்கும், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்லாம் கண்ணை மூடிட்டு நம்மளுடைய நாட்கள் நம்ம வீணாக்கிடக்கூடாது. இங்கே நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளை சரியாக எடுத்தே ஆகணும். ரிஷபராசிக்காரர்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். திரும்பவும் சொல்கிறேன், இதுதான் இப்போ இந்த காலகட்டத்துக்கான உங்களுக்கான ஃபார்முலா. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதே போல் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் இந்த நேரத்தில் நிதானமாக பயன்படுத்துங்க. ஓரளவுக்கு எல்லாம் நல்லா நடக்குதுப்பா, ஓகே, இனிமேல் நம்ம லைஃப் ஸ்டைல் மாறிடும்னு நினச்சி அவசரப்பட்டு எங்கேயும் நிதானமற்ற வார்த்தைகளை பேசிட வேண்டாம். வேற எங்கேயும் வந்து கோபத்தையும் காட்டிட வேண்டாம். சரிங்களா? இதுதான் ஆரம்பம். படிப்படியான முன்னேற்றம் தான், இன்னும் நிறைய இருக்குது. அதுக்குள்ளே நம்மளா ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. எந்த காலகட்டம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லி நம்மை படைத்த கடவுளுக்கு தெரியும். சரிங்களா? அதுக்காக நம்ம நாளைக்கு மாறிடும், நாளான்னைக்கு மாறிடும், நேரத்தை இன்றைய நேரத்தையும் நம்ம வீணடிச்சிடக்கூடாது. ஒரு மனிதனாக எப்படி எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி நல்லதை உள்ளே கொண்டு வருமோ கொண்டு வர முடியுமோ அதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? அவை இந்த பதிவை ரிஷபராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன் மனைவி, யார் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைனில் கேம்ஸ் விளாட்றீங்க, பாட்டு பார்க்குறீங்க, படம் பார்க்குறீங்க, சேட்டிங் பண்ணுறீங்க, எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். இதெல்லாம் திருப்பி உங்களுக்கு நல்லதை கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. வெறும் என்டர்டெயின்மெண்ட்டை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் உங்கள் லைஃப்க்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணுங்க. நான் நாலு நல்ல வார்த்தையை கேட்கணும், ஒரு பாசிட்டிவான ஒரு நாலு வார்த்தையை கேட்கணும், எனக்கான முன்னேற்றத்துக்கான விஷயத்தை யாராவது சொல்லி நான் அதை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பதிவுக்கு வாங்க.
ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஹெட்செட் போட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை ஆழ் மனதில் பதிய வச்சு பாருங்கள். அதுவே உங்களுக்கு அடுத்த சில நாட்களில் நல்லது கொண்டு வந்து கொடுக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அடிப்படை உண்மை இதுதான். என்னன்னா, நாம் எண்ணக்கூடிய எண்ணங்களும் நாம் செய்யக்கூடிய செயல்களும் தான் நமக்கான மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கான காட்சிகள் தான் உங்கள் மனதில் உருவாகும். அந்த காட்சிகள் தான் விரைவில் நடைமுறையில் சாத்தியமாகும். ஏன்னா அதை பற்றியே நினைக்கிறீங்க, அதை பற்றியே யோசிக்கிறீங்கன்றப்ப இந்த பிரபஞ்சம் கனெக்ட் ஆகி உங்களுக்கு அதுதான் தேவைன்னு அதை தான் உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்துகிற பைக்குக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் எழுதக்கூடிய இந்த பேனாக்கு நன்றி சொல்லுங்கள், இந்த பேப்பருக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே அந்த விஷயத்தை முடிச்சதுக்கப்புறம் ஒரு நன்றியை சொல்லுங்கள். அது எப்படி இன்னும் பெருகுது அப்படின்றத பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நல்லதுக்கு நன்றி, நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் நன்றியை சொல்ல சொல்ல அந்த நல்லது இன்னும் பெருகி கொண்டே இருக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.